வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட், ஓகே. இன்னும் சொல்ல வந்து எது சொல்லு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அப்புறம் வந்து இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, மசாலா பொடி எல்லாமே, குழம்பு மிளகாய் தூள், சாம்பார் தூள், ரசப்பொடி எல்லாமே மூணுமே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அது எல்லாருமே நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, ஆர்டர் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப thanks. எல்லோரும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு லாட்டில் போன கொரியர்ஸ் எல்லாமே, கொரியரில் போனவங்க எல்லாமே டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்கு சொல்லியிருக்காங்க. செகண்ட் இது கொரியர் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்களும் வந்துட்டு அவங்களோட இது சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எனிவே நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ப்ளஸ் அதில் ஏதாவது உங்களுக்கு சேஞ்சஸ் ஏதாவது பண்ணணும், ஏதாவது பண்ண சொன்னீங்கன்னா கூட அதை பண்ணி இம்ப்ரூவ் பண்ணிப்போம் நாங்கள். ஸோ நீங்கள் கண்டிப்பாக சஜஷன் சொல்லுங்கள், எப்படி இருக்குன்றதை சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் என்னென்னா, இப்போது இந்த குழம்பு மிளகாத்தூள், சாம்பார் தூள், ரசத்தூள் இருக்கு இல்லையா, இது எது எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்றதை நாங்கள் அந்த இதில் போடலை. ஸோ மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலுமே ஒன்ஸ் அகெயின் நாங்கள் சொல்லலான்ட்டு தான். இப்போ குழம்பு தூள்னு எடுத்துக்கிட்டோன்னா, நம்ம வைக்கிற எல்லா காரக்குழம்பு இருக்கு இல்லையா, எல்லா குழம்பு, வெஜ்ஜு, நான்வெஜ் குழம்பு, அதுக்கப்புறம் புளிக்குழம்பு, வத்த குழம்பு, அப்புறம் வந்துட்டு எல்லா வகையான கிரேவி பண்ணுவோம் இல்லையா நம்ம, உருளைக்கிழங்கு கிரேவி, பட்டாணி கிரேவி எல்லாமே, என்ன சொல்கிறது, எல்லாமே போட்டு கிரேவி பண்ணுவோம் இல்லையா, அதுக்கப்புறம் வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல், சேனக்கிழங்கு வறுவல், வாழைக்காய் வறுவல், அது எல்லாத்துக்குமே இந்த ஒரு குழம்பு மிளகாத்தூள் மட்டுமே வந்து யூஸ் பண்ணலாம். அதுதான் நாங்களும் யூஸ் பண்ணுறோம். அது வந்து எல்லா டைப் ஆஃப் இந்த இதுக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகும். அதுக்கப்புறம் சாம்பார் பொடி. சாம்பார் பொடி வந்து எது எதுக்கு யூஸ் பண்ணலான்னா, சாம்பார் ஸ்பெஷலாக சாம்பாருக்கு. அது இல்லாமல் கூட்டெல்லாம் நம்ம வைக்கிறோம் இல்லையா, சுரக்காய் கூட்டு, சவ் சவ் கூட்டு, கடலைப்பருப்பு போட்டு கூட்டு வைக்கிறோம் அதுக்கு, அதுக்கப்புறம் கீரை கூட்டு, இதுக்கு எல்லாமே இந்த சாம்பார் பவுடர் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதில் ஆல்ரெடி குழம்பு தூளில் பெருங்காயம் போடலை, சாம்பார் தூளில் பெருங்காயம் போட்டிருக்கோம், மஞ்சள் பொடி எல்லாமே போட்டிருக்கிறதால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கூட்டு பண்ணுறதுக்கு. அதே மாதிரி ரசம் பொடி வந்து ஸ்பெஷலி ரசத்துக்கு. அது இல்லாமல் நான் வந்து அதில் துவரம்பருப்பு போட்டு அரைச்சிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து பருப்பு ரசம் தனியாக வைக்க வேண்டாம், இது வச்சாவே நீங்கள் பருப்பு ரசம் மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு அந்த நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். ரசம் பவுடரும் சரி, குழம்பு தூள், சாம்பார் தூள், நீங்கள் பேக்கெட் ஓப்பன் பண்ண உடனே அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃப்ளேவர் வரும். ஆல்ரெடி வந்து டம்ப் பண்ணி நம்ம அனுப்புறது கிடையாது. ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி செஞ்சு வீட்டில் வந்து நாங்கள் வறுத்து காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி அதுக்கப்புறம் பேக் பண்ணி நாங்கள் உங்களுக்கு அனுப்புகிறோம். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் பண்ணி கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் வந்து நீங்கள் எப்போ அதை ஓப்பன் பண்ணாலும் நல்ல ஒரு வாசனையாக ஃப்ரெஷ்ஷான ஒரு இது இருக்கும். நீங்கள் மூணுமே நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு வாங்கிட்டு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க எல்லாருமே. சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி. ஃபர்தராக இப்போ பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் வந்து எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க. Thank you so much.
மேற்கொண்டு நிறைய பேர் சிக்கன் மசாலா, அப்புறம் இன்னொன்று மசாலாலாம் கேட்குறாங்க.
ம்.
அதெல்லாம் இன்னும் பண்ணல.
ஆமாம், பண்ணலை.
ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணது வெறும் அது மட்டும் தான் ஸ்டார்ட் பண்ணோம்.
குழம்பு மிளகாத்தூள் மட்டும்தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஒருத்தவங்க வந்து எனக்கு சாம்பார் தூள் வந்து கண்டிப்பாக வேணும்னு சொல்லி ரொம்ப கேட்டிருந்தாங்க ஒரு சிஸ்டரு. ஸோ அவங்களுக்கு வந்து சரி நானே பண்ணி கொடுக்குறேன், உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பண்ணி கொடுத்தேன். சரி அடிஷ்னலாகவே எக்ஸ்ட்ராவே பண்ணி சரி நம்ம சாம்பார் தூளும் நான் வந்து எங்களோட லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கிட்டோம். ரசம் பொடியும் அதுவும் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வீட்லேயே பண்ணதால் நல்லா டேஸ்ட்டாக வந்து நான் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி நான் வீட்லேயே பண்ணி பார்த்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததால் ஸோ நம்ம அதையும் வந்து ஆட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஸோ 3 ப்ராடக்ட் மட்டும்தான் நாங்கள் இப்போ வந்து பண்ணிட்டுருக்கோம். குழம்புத்தூள், சாம்பார் தூள் அண்ட் ரசம் பொடி 3 மட்டும்தான். ஸோ அது மட்டும்தான் இப்போதைக்கு.
ஃபர்தராக இனிமேல்ட்டு பண்ணுறோம். ஏன்னா கொஞ்சம் டைம் வேணும்.
ஆமாம் ஆமாம், ஏன்னா இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா?
ஏன்னா
இப்போ தான் ஒரு 1 வீக் தான் ஆகுது. 1 வீக் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் ஃபர்தராக என்னென்ன இது வேறு மசாலா இந்த வீட்லேயே நம்ம எந்த கரம் மசாலா நாங்கள் பண்ணுவோம் இல்லையா, செட்டிநாடு மசாலா நாங்கள் செய்வோம் இல்லையா, வீட்லேயே செஞ்சு சிக்கன் அது கிரேவிக்கெல்லாம் ஆட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி மசாலாலாம் எதனா பண்ணலாமா? அதுக்கப்புறம் இது ஹோம்மேடு கரம் மசாலா அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம் சொல்லிட்டு ஐடியாஸ் இருக்குது. ஸோ இப்போத்துக்கு 3 மட்டும் இப்போ பண்ணியிருக்கோம். ஸோ மேபி நெக்ஸ்ட் மந்த் அதெல்லாம் 1 by 1 நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இட்லி பொடியும் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இட்லி பொடி இன்னும் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலை. ஸோ ஃபர்தராக நாங்கள் அதெல்லாமே லிஸ்ட்டில் ஆட் பண்ணிப்போம். அதெல்லாமே பண்ணிவிட்டு நாங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பண்ணலான் இருக்கோம். நீங்கள் இது பண்ணது சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.
இப்போ ஒரு பிரதர் கமெண்டில் சொல்லியிருந்தார், அண்ணா இதெல்லாம் பண்ணிங்களா, நான் கிட்டத்தட்ட சென்னையில் வந்து பேச்சுலராக இருக்கேன், 4 இயர்ஸாக இருக்கேன், சரியான சாப்பாடு சாப்பிட முடியலனால நீங்கள் வந்து சிம்பிளாக ரெசிபிலாம் பண்ணுறீங்க இல்லையா, அந்த மாதிரி தக்காளி சாதம், தயிர் சாதம், புளி சாதம், லெமன் ரைஸ் அதெல்லாம் பாக்கெட்டில் போட்டு நீங்கள் சேல்ஸ் பண்ணி நான் வந்து வாங்கி சாப்பிட்றேன்னாரு. அதெல்லாம் ரொம்ப கஷ்டம், அதெல்லாம் சரி பண்ணுறது. இருந்தாலும் பிரதர் கவலைப்படாதீங்க, ஒரு டைம் வரும், அதையும் நம்ம செஞ்சிடலாம். ஓகேங்களா?
ஆமாம் ஆமாம்,
ஆமாம், இதுக்கே நீங்கள் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிடுறீங்க, ரொம்ப ரொம்ப thanks. மேற்கொண்டு என்ன சொல்கிறதுனா, நம்மளது இந்த குழம்பு தூள் சரி சாம்பார் தூள் 2 வெங்காயம் 2 தக்காளி 2 பச்சை மிளகாய் வதக்கிட்டு நாங்கள் தந்த சாம்பார் தூளோ குழம்பு தூளோ போட்டு புளி கரைச்சி ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள் எப்படின்னு தெரியும். ஏன்னா நம்ம பண்ணுறது சிம்பிளாக தான் பண்ணுவோம். அது அதே மாதிரி இன்றைக்கி கர்நாடகாலேருந்து கர்நாடகா பெங்களூர் ஒரு அம்மாவும் பொண்ணும் ஒரு வீடியோ அனுப்பிச்சிருந்தாங்க எனக்கு.
பெங்களூர் பெங்களூர்.
ஆனால் சாம்பார் தூள் பாட்டு சூப்பராக இருக்குது, சாம்பார் செஞ்சு பார்த்து ரொம்ப நல்லாயிருக்கு, வீடியோவாக அனுப்பிச்சிருந்தாங்க எனக்கு. அந்த வீடியோ நாளைக்கு காலையில் ஒரு 8 மணிக்கு வரும் பாருங்கள். அந்த சின்ன ஒரு பொண்ணு, ஆக்சுவலாக தமிழ் தெரியாத ஒரு பொண்ணு, சாம்பார் நல்லா கன்னடத்தில் சொல்லிட்டு கன்னடத்தில் சூரிக்கிட்டேயும் பேசுது. அது பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, தமிழ் தெரியாமல் கன்னடத்தில், அவங்க அப்பா தமிழில் பேசுகிறாரு, அந்த பொண்ணு வந்து தமிழையும் பேசுது, கன்னடத்துலையும் பேசுது, தெலுங்கும் பேசுது. அந்த வீடியோ வரும் நாளைக்கு காலையில் பாருங்கள். அவ்வளோ ஆசையாக பேசுகிறாங்க, சூரியக்கிட்ட பேசுகிறாங்க. அப்புறம் சாம்பார் தூள் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதே மாதிரி நீங்களும் சின்ன சின்ன வீடியோ எதுனா அனுப்பிச்சிங்கன்னா நாங்கள் யூடியூப்பில் போடுவோம். அனுப்ப சில பேர் வேண்டாம், எங்களை வீடியோஸ் வேண்டாம், வாய்ஸ் நோட் மட்டும் கொடுங்க, வாய்ஸ் எப்படி செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள், நிறைய குறைகள் இருந்தால் அதை சொல்லுங்கள்.
ஆமாம். ஏன்னா நிறை மட்டும் இல்லை, குறையும் இருந்ததுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
அது அப்போ தான் எங்களால் திருத்திக்க முடியும்.
ஸோ ஏன்னா ஃபர்தராக நாங்கள் பண்ணுறப்போ அது கரெக்ட் பண்ணிப்போம் இல்லையா, அதுக்காக தான். அப்புறம் வந்து ஆக்சுவலாக வந்து இந்த ஹோம்மேட் பிஸ்னஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணது மெயினாக என்னன்னாக்கா, இப்போ நம்ம நிறைய பேர் வந்து வீட்டில் பேச்சுலர்ஸோ இல்லை வெளியூரில் தங்கி இருக்கவங்களோ, ஃபேமிலியோடு எல்லாமே வெளியில் தங்கி அவங்க வேலை பார்க்குறவங்க மெயினாக வீட்டு மிளகாத்தூள் இல்லாமல் கடையிலேருந்து வாங்கி தான் எல்லா டிஷ்ஷும் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து என்னென்னா மோஸ்ட்லி எல்லாருக்குமே ஜென்ரலாக ஒரு தாட் என்னென்னா, கடை மிளகாத்தூள் சாப்பிடாதீங்க, வயிறு கெட்டு போயிடும், அல்சர் வந்துடும், தொண்டை எரியும், அதெல்லாமே சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து நாங்கள் வீட்லேயே எங்கள் வீட்டில் செய்கிற மிளகாத்தூள் கொடுத்தோன்னா எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்களுக்கும் ஒரு பிஸ்னஸ் ஆகும் இல்லையா, அதை நினச்சி தான் நாங்கள் பண்ணோம். அது இல்லாமல் எங்கள் வீட்டில் நாங்கள் இப்போ வச்சுருக்க மிளகாத்தூள் வந்து எங்கள் மருமக குழந்தைக்கு இப்போ கொஞ்சம் காரெல்லாம் போடுறோம் இல்லையா, கூட்டு சாம்பார்லாம் பண்ணுறப்போ அந்த மிளகாத்தூள் குழந்தைக்கு 1.25 வயசு தான் ஆகுது, அந்த குழந்தைக்கே யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்படின்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, எந்த எஃபெக்ட்டுமே ஆகாது. ஐ மீன் வயிற்றுக்கு அல்சரோ அந்த சைடு எஃபெக்ட் எதுவுமே வராது. நாங்களும் அதுதான் சாப்பிட்றோம், ஒன்றும் இது கிடையாது, வேறு எதுவும் யூஸ் பண்ணுறது கிடையாது, அதே மிளகாத்தூள் தான் சாப்பிட்றோம். ஸோ எங்களுக்கு எந்த இதுவும் கிடையாது. ஏன்னா அதில் ஆர்டிஃபிஷியலாக கலரோ அதுக்கப்புறம் என்னது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு அந்த இது எல்லாமே எதுவுமே அதில் சேர்க்கறது கிடையாது. ஃப்ரெஷ்ஷாக தான் அரைச்சி கொடுக்குறோம். ஏன்னா ரொம்ப நாள் வச்சுருந்தா தான் நம்ம அதை கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக நம்ம அதில் ஏதாவது கலக்க வேண்டிய கெமிக்கல் ஏதோ இருக்கும், அது எதுவுமே கிடையாது. நாங்கள் அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு தான் உங்களுக்கு வந்துட்டு அனுப்புகிறோம். ஸோ அது கெட்டு போக சான்ஸே கிடையாது. எங்கள் வீட்லேயே ரொம்ப நாளாக யூஸ் வச்சு தானே நாங்கள் யூஸ் பண்ணுறோம். எப்போ ஓப்பன் பண்ணாலுமே அந்த அந்த தூக்கு ஓப்பன் பண்ணோடனே நம்மளுக்கு அந்த ஃப்ரெஷ்ஷான வாசனை தான் வரும் நம்மளுக்கு. நீங்கள் வாங்கினவங்க கண்டிப்பாக அதை ஃபீல் பண்ணியிருப்பீங்க. கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for your support.
இங்கே பேச்சுலர்ஸ் இங்கே தரமணியில் தங்கியிருக்காங்க. அப்புறம் கீழ்கட்டையில் பேச்சுலர்ஸ் தங்கியிருக்காங்க. வாட்ஸ்அப்பில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் உங்கள் குழம்புத்தூள் நான் யூஸ் பண்ணி பார்த்தா நல்லா இருக்கும்னு பிரதர் பேச்சுலர் சொல்லியிருந்தார். இன்னொருத்தர்னா நாங்கள் ஹோட்டல் தான் சாப்பிட்டோம், நான் சமைக்கலான் இருக்கோம், எப்படி இருக்குன்னு தெரியாது நாங்கள். அதான் பிரதர், அவர் பேர் ரங்கநாதன். வாங்க ரங்கநாதன் பிரதர், உங்கள் ஊர் வந்து கன்னியாகுமரி சொல்றீங்க, கன்னியாகுமரி நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறீங்க, கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வாங்க. நம்ம வீட்டில் சாப்பாடு குழம்பு செஞ்சு தரோம், அதை சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களை பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிக்கோங்க, ஓகேவா? அவங்களாம் பாவம் சாப்பாடு ஹோட்டலில் சாப்பிட்டு சாப்பிட்டு கஷ்டப்படுறாங்க. நீங்கள் டேஸ்ட் எப்படின்னு நம்ம வீட்டுக்கு வாங்க, ஒரு நாள் சாப்பாடு சாம்பாரோ இல்லாட்டி குழம்போ ரசமோ சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகே, உங்கள் வரவுக்காக காத்திருக்கும் Suresh Babu and Bhavani.
Bhavani, thank you.
Thank you. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஏதாவது நிறைய குறைகள்னா கண்டிப்பாக சொல்லுங்கள்.
ஆமாம், இன்றைக்கி ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க.
Thank you.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு அம்மா இல்லை, சின்ன வயசில் இறந்துட்டாங்க போல இருக்கு, அப்பா தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு இந்த வீட்டில் செஞ்சது இந்த மாதிரி குழம்பு மிளகாத்தூள் அதெல்லாமே போட்டு குழம்பெல்லாம் வச்சு சாப்பிட்டதே இல்லை போல இருக்குது, வெளியில தான் வாங்கியிருக்காங்க அவங்க. ஸோ அவங்க சொல்லியிருக்காங்க, நீங்கள் இதை வச்சு நான் வத்த குழம்பெல்லாம் வச்சேன், குருமா வச்சேன், ரொம்ப சூப்பராக இருந்தது, எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது சொல்லி அவங்க சொன்னாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது எனக்கு. Thank you so much sister.
நீங்களும் அந்த மாதிரி வீடியோ, சின்ன சின்ன வீடியோ இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. அதே மாதிரி கமெண்ட்ஸும் சொல்லுங்கள், நிறைய கருத்துக்களும் சொல்லுங்கள். Thank you.
Thank you so much. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.